நீங்கள் நிவர்த்தி செய்து வைத்துள்ளீர்கள். அதனை எப்போதும் எமது இந்த வடமாகாணத்தில் இருக்கும் உதவி பெற்ற உறவுகள் மறக்காது என்பதையும் இந்த இடத்தில் நான் தெரிவிப்பதில் பெருமிதம் அடைகின்றேன். வழி மீது விழி வைத்து காத்திருந்த ஏழைகளின் பசி தீர்த்து, வழி மீது விழி வைத்து காத்திருந்த ஏழைகளின் பசி தீர்த்து, ஆர் காட்டினாலும் ஆர் கேட்டாலும் அள்ளி கொடுத்து ஏழைகளின் வாழ்வில் ஓர் ஒளியாய் இருந்த கதிரவன் வன்னிமைந்தன் அண்ணா நீங்கள். அவர்களின் துன்பம் தீர்த்து சந்தோஷம் எனும் விளக்கை ஏற்றி வைத்த வன்னிமைந்தனே, இலங்கை மக்களின் கஷ்டம் தீர்த்து வந்து இன்று 100வது திட்டத்தை கையளிக்கும் சகோதரனே, இலங்கை மக்களின் கஷ்டத்தை உணர்ந்து இன்று 100வது திட்டத்தை கையளிக்கும் சகோதரனே, உனது பாசக்கடலில் இருந்து வந்த அலை வடமாகாண மக்களின் கஷ்டத்தை அடித்துச் சென்றது. உன் பாசக்கடலில் இருந்து வந்த அலைகள் வடமாகாண மக்களின் கஷ்டத்தை அடித்துச் சென்றது. அவர்களின் மனதில் தோன்றிய மாறாத உறவு நீ, அவர்களின் மனதில் தோன்றிய மாறாத உறவு நீ. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் இருக்கும் உறவுகளும் அவர்கள் கொடுத்த நிதியை உரிய நேரத்தில் சுயநலமின்றி பொதுநலம் கருதி கொடுத்துதவிய வள்ளலே, நீங்களும் உமது தளத்தில் டிக்டாக் தளத்தில் இருக்கும் உறவுகளும் நீடூடி நூறாண்டு வாழ வாழ்த்துகிறோம். நன்றி. வேறு ஒரு ஆள் நன்றி சொல்லுங்க. வேறு யார் நன்றி சொல்வது?
எமது புனித அந்தோணியார் முன்பள்ளிக்கு மலசலகூடம் அமைத்து தருவதற்கு முன்னின்று நிதி உதவி வழங்கிய மண்ணின் மைந்தன் தயாகரன் சுதன் அவர்களுக்கு எமது முன்பள்ளி சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்க வாங்க ரெண்டு பேரும். அங்க வந்து இந்த இதுல